வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூர்லேருந்துங்க திருச்சி போகிற ரோட்டில் சூலூருக்கு அடுத்ததாக வர்ற காரணம்பேட்டையில் தான் உங்களுக்கு ஒரு சைட் காட்ட போகிறேங்க. பாருங்கள், இந்த சைட் நான் காட்டிகிட்டு இருக்கிற சைட் தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு நிறைஞ்ச ஏரியாவில் தண்ணி கரண்ட்டு எல்லா சௌகரியமும் இருக்குது உங்களுக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே தார் ரோடு ஊற்றிக்கிறாங்க. இருபத்தி மூணு ரோடு, இந்த ரோடு எல்லாமே இருபத்தி மூணு ரோடுங்க. பாருங்க, உங்களுக்கு இந்த சைட்லேருந்து காட்டினா உங்களுக்கு மெயின் ரோடு தெரியுதுங்க. பஸ் போகிறதெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. மெயின் ரோடு, அதாவது காரணம்பேட்டிலேருந்து திருச்சி போகிற ரோட்டில் மறுபடியும் ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் திருமுருகன் நகர்னு சொல்லி இந்த சைட்டோட லேஅவுட் பேருங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வந்ததுமே செம்மண் பூமிங்க, சுற்றி வராமல் வீடு நிறைஞ்ச ஏரியா, மேற்கு பார்த்த மாதிரி இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது சைட்டோட ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடிங்க. நீளம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு அடிங்க உங்களுக்கு. அறுபத்தஞ்சுக்கு முப்பத்தி மூணு அடி அகல நீளமுள்ள சைட்டுங்க. அஞ்சு சென்ட்டுங்க. D T C P சைட்டுங்க உங்களுக்கு. சூப்பரான சைட்டு உங்களுக்கு. அதாவது மேற்கு பார்த்து இருந்தாலும் சைட்டு, அகலமுள்ள சைட்டு உங்களுக்கு. கண்டிப்பாக வேஸ்டேஜ் வராது உங்களுக்கு. முப்பத்தி மூணு அடி ரோடு பேஸ் வருதுங்க. வீடு கட்டக்கு கரெக்டாக நல்ல சைட்டு உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு வடக்கு எல்லாமே அஞ்சரை வரைக்கும் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. இது மேற்கு பார்த்து சைட்டுங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டயே இருக்குங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் விலை நெகர்சபிள் தாங்க. டைரெக்டாக நேரடியாக பார்ட்டிகிட்ட பேசி விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. பூராமே வீடு நிறைஞ்ச ஏரியா, சுற்றி வர வீடு இருக்க ஏரியா தான். நல்ல தெளிவான டீசெண்டான ஏரியாலுங்க. இருபத்தி மூணு தடங்க. தார் ஊற்றிருக்காங்க எல்லாமே. சூப்பரான சைட்டுங்க. மெயின் ரோடு ரொம்ப பக்கமாக இருக்குது உங்களுக்கு. செம்மண் பூமிங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல வீடியோஸை போடுவேங்க. நன்றிங்க.